வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க வந்து உண்மையெல்லாம் நான் புட்டு புட்டு வைக்க போறேன், உண்மையை இதுக்கு மேல மறைச்சா நம்ம இலக்கியாவுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் என்ன செய்வாங்க, எல்லார் வீட்லயும் எப்படியாவது மருமகளை ஒளிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த வீட்டுல தாங்க ரெண்டு மாமியாரும் சேர்ந்துன்னு இலக்கியாவை எப்படி காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு துடிதுடிச்சு போறாங்க. இந்த அஞ்சலி மறுபக்கம் பைரவி இவங்கெல்லாம் பண்ண சூழ்ச்சி எல்லாமே நம்ம ரேவதி கிட்ட ஒரு அளவுக்கு வீடியோ ரெக்கார்டா இருக்காது. என்ன நேரா சட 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 சடன்னு காட்டுக்கிட்ட போறாங்க. காட்டு வந்து ரேவதி அம்மா நீங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நிக்கிறாரு. இந்த வீடியோ ஆதாரத்தை கொஞ்சம் பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. என்ன வீடியோ ஆதாரம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை பாத்துக்கப்பா, உன் பொண்டாட்டி சரியான கேடு கெட்டவ, தேவையில்லாம பேசாதீங்க, இந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்துட்டு நீ பேசுப்பா, அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி யாரு என்ன எவர லொட்டு லொசுக்கு உனக்கு எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்ததும் டாக்டர் இருந்து ஒரே வார்த்தையில சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உன்னால எப்பவுமே குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்டு மறுபக்கம் இந்த அஞ்சலி இருக்கால அவ வந்து நம்ம இலக்கியா கிட்ட சவால் விட்டது, உன்னால முடிஞ்சா என் வயித்துல குழந்தை நிரூபிச்சு காட்டி பார்க்கலாம், நீ நினைச்சா உன்னால முடிஞ்சிரும் நினைச்சுன்னு இருக்கியா மொபைலை அவ்வளவு சீக்கிரம் இன்னும் யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீரத்தனமா அப்படியே பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது நம்மளுக்கே ஒரு பக்கம் மண்டை அப்படியே சும்மா ஹை ப்ரெஷர் ஆகி ஒரு பக்கம் லோ ப்ரெஷர் ஆகுதுன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு டென்ஷன் ஏறுது ஒரு பக்கம் மண்டையில. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்தி அதை பார்த்த உடனே அந்த அஞ்சலியை நீ உண்டு இல்லை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுறேன், இவ்வளவு திமிரு இருந்தா இவ்வளவு அகங்காரம் இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பா, அவளெல்லாம் சும்மா விட்டு வச்சுக்கூடாது, அவளை அப்படியே நண்டு நசுக்கிற மாதிரி நசுக்கி ஓரமா உட்கார வச்சுக்கணும், உட்கார வைக்கல அது ஏன் தப்பு, என்னோட தப்பு தான் இது, நான் மன்னிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் அண்ணிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். அண்ணி அண்ணி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, உங்க மேல தப்பா நான் இந்த மாதிரி புகார் சொல்லிட்டேனே அண்ணி, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நீங்க சொன்ன போதாவது நான் எதானே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டு இருக்கணும், உங்க மௌனமே எல்லாத்தையும் பதில் சொல்லிருக்குன்னு சொல்லிட்டு நானா உங்களை அனுப்பிச்சு வச்சுட்டேன், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. கார்த்தி நீ புரிஞ்சுக்கிட்டல அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி இப்பயே துரத்தி அடிக்கணும், வாங்க உங்க கண்ணு முன்னாடி துரத்தி அடிக்கணும், அப்பதான் என் மனசு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல கார்த்தி, அஞ்சலி ஏதோ தெரிஞ்சும் அறிஞ்சும் புரிஞ்சும் புரியாமையும் பண்ணிட்டு அதுக்காக அவளை வீட்டை விட்டு துரத்த வேணாம், மன்னிச்சு விட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெருந்தன்மை தான் அண்ணி உங்ககிட்ட அதிகமா இருக்கு, இந்த பெருந்தன்மையால தான் உங்க வாழ்க்கை இப்படி அபேன அம்போசா போயின்னு இருக்கு, அதனால நான் சொல்றதை கேளுங்க, இதுக்கு மேலேயாவது சைலண்டா இருங்க, என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், இல்ல இதுக்கப்புறமா தலையில ஏறிக்கான்னு உங்களை எப்படி காலி பண்றதுன்னு சொல்லிட்டு தான் யோசிப்பா. ஒரேடியே என் அண்ணனை என்கிட்ட இருந்து பிரிச்சா லாஸ்ட்ல என் குடும்பத்தையே என்கிட்ட இருந்து பிரிச்சுக்க பாத்துக்கிறோம், அவளை சும்மா விடக்கூடாது, அவளுக்கு எதனா ஒண்ணு பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமான வெறியோட சுத்தின்னு இருக்காங்க நம்ம தலைவன் கார்த்தி. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கார்த்தி கான்செப்ட் ஒரு பக்கம் முடிஞ்சு மறுபக்கம் நம்ம கௌதம் எப்படி இலக்கியாவை காப்பாத்துறது, எந்த சந்தில போனாலும் முட்டுக்காட்டியாவே இருக்கேன், என்னதான் பண்றது, கடவுளே இதுக்கு ஒரு வழி இல்லையா, இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு பக்கம் கும்பிட்டுன்னு இருக்காரு. எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு மகனே, பொறுமையா காத்திரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு டைலாக் வருது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கால மாசு மரணா டப்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போடுறாரு. இவங்க எதுக்குடா காரணமே இல்லாம சம்மந்தமே இல்லாம பாட்டை போடணும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மைண்டுக்குள்ள ஓடும். நம்ம எஸ்எஸ்கே புதுசா புதுவிதமான ஒரு ஆப்போட வந்திருக்காங்க. அப்படி என்னவா இருக்கும்? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.